சாதிய நிலவுடைமை போரில் வீர சாவடைந்த கீழ்வெண்மணி போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்ற வகையில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இன்றைக்கு கட்சியின் சார்பில் வீரவணக்க நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் 44 அந்த போராளிகளுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினோம். அதேபோல் இன்றைக்கு 1927 டிசம்பர் 25 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் மனுஸ்மிருதி எரிக்கப்பட்ட நாள். இந்த நாளில் மனுஸ்மிருதியை கோட் பண்ணி அல்லது மனுஸ்மிருதியை குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் செயல்படுகின்ற ஆளுநர் RN ரவியாக இருக்கலாம் அல்லது நீதிபதிகளாக இருக்கலாம், இவர்கள் அத்தனை பேரும் மனுஸ்மிருதியை கோட் பண்ணி புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு வருவது என்பது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத போக்காக இருக்கின்றது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எரிக்கப்பட்ட நூல்தான் மனுஸ்மிருதி. மீண்டும் அந்த மனுஸ்மிருதியை உயிர்ப்பிக்க முயற்சி செய்கிறார்கள். இதை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் இந்த செயலை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அரசியலமைப்பு சட்டம்தான் எல்லோருக்குமான வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீதிமன்றம் உள்ளிட்ட அத்தனை தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களும் செயல்பட வேண்டும். அதுதான் இந்த நாளில் நாங்கள் உறுதியெடுக்கக்கூடிய செய்தியாகும். 44 போராளிகளுக்கும் சனாதனத்தை எதிர்த்து களமாடி வீரச்சாவடைந்த அத்தனை போராளிகளுக்கும் இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அவர்களுடைய பிறந்த நாள். ஒரு பேரன்பு, இன்னும் கூடுதலாக அரவணைப்பு, அமைதி, ஒடுக்குமுறைக்கு எதிரான வாழ்வை முன்வைத்த இயேசுநாதர் அவர்களுடைய இந்த நாளில் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அத்தனை கிறிஸ்தவ மக்களுக்கும் உலக மக்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.